சரி, இது யோகம்னு எடுத்துக்கிட்டோம். சரி, இது என்ன பலன்களை தரும் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போ தரும் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போது ஒரு ஆணுக்கு இந்த சந்திரமங்கல யோகம் இருந்தால் அவருக்கு புத்தீர் பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புத்தீர் பலம்னா நல்லா ஒரு மதிநுட்பத்தோடையும் அந்த பராக்கிரமசாலியாகவும் வீரியத்தோடையும் தைரியத்தோடையும் ஒரு ஆஜானுபாகவான கம்பீரமான ஒரு தோற்றத்தோடு திகழக்கூடியவராக இருப்பார். சொத்து சேர்க்கை நிறைய இருக்கும். பூமி யோகம், ஒரு சொல்லுக்கு அவரின் சொல்லுக்கு மற்றவர்கள் கட்டுப்படக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். ஏன்னா செவ்வாய்னாவே கட்டளையிடுதல்னு அர்த்தம். படைத்தளபதி அப்படிங்கிறத செவ்வாய்க்கு உதாரணமாக எடுத்துக்கலாம், அல்லது சேனாதிபதினு கூட எடுத்துக்கலாம். அதனால தான் சேனாதிபதினாவே செவ்வாய்க்கு முருகப்பெருமானை அங்கே அதிதேவதையாக கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த சந்திரனுடைய மங்கள யோகம் சேர்க்கையில் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப விசேஷமானது. அவங்களுக்கு பூமி யோகம் சிறப்பாக இருக்கும். ஒரு நீர் வளத்தோட விவசாய பூமி அவங்களுக்கு செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே ஒரு பெண்ணுக்கு இந்த சந்திரமங்கல யோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணுடைய பேரிலும் இந்த பூமி யோகம் அப்படிங்கிறது நிறைய ஏற்படும். அதே நேரத்தில் இந்த பெண்ணுக்கு இந்த செவ்வாய் வலுவாக இருந்து சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னா அங்கே கணவனுடைய ஆயுள் பலத்தை அதிகப்படுத்தும். ஜாதக ஜோதிட கட்டத்தில் காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு செவ்வாயுடைய வீடு, முதல் வீடும் செவ்வாயுடைய வீடு. அப்போ தலையும் இந்த மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறது எட்டாவது வீடு. அந்த எட்டாவது வீட்டிற்கு அவர்தான் காரணம் அப்படிங்கிறதுனால அந்த மாங்கல்ய ஸ்தானத்திற்கு செவ்வாய். அதனால தான் செவ்வாய் தோஷத்தை கல்யாணத்துக்கு முக்கியமாக பார்க்கணும்னு கொண்டு வந்தாங்க.